ஆமாங்க.
உன் கையை காட்டு, உனக்கு என்ன கிரகம் முடிச்சிருக்கு ஏது முடிச்சிருக்குன்னு வார்த்தை சொல்றேன்.
ஆ அப்படியா?
அது நாய்க்கர் சொல்றது சரியா இருந்தா சரின்னு கேளு, தப்பா இருந்துச்சுன்னா ஏய்
ஆ பிஎம்னு நீங்களே துப்பிடுங்க.
மறிச்சு கேட்கணும்.
சரி சார், மறிச்சு கேட்கறேங்க.
நான் போகும்போது வரும்போது மறிச்சு கேட்டாத, நான் சொல்லும் போது வார்த்தையில மறிச்சு கேட்கணும்.
ஆ நான் சப்பு சப்புன்னு அப்பி கூட கேட்பேங்க.
எதுக்கு தகடி உன் கையை காட்டு பார்த்து சொல்றேன்.
சரியில்லைன்னா நாய்க்கிறேன். சோத்தாங்க ஐயா, பீச்சாங்க ஐயா, இந்த பாருங்க.
இதான் கையே.
ஏங்க இதுக்கு நான் முண்டக்கரங்க முடிச்சே செத்துருக்கலாம்.
ஏன் கையில ரேகையே இல்லை?
ஏங்க துப்புறீங்க? நமக்கு கைத்தொழில் அதிகமாங்க.
கைத்தொழில்னா
எதுக்கு பிரச்சனை? அங்க கேட்டு கேட்டு சண்டை கொடுக்குறாங்க.
சரி சரி சரி, அதனால கையில ரேகை இல்ல.
நான் பலவ. ஆமாங்க, அப்படி நினைக்காதீங்க.
தகடி நீங்க மாமர ஆசாரி மாருங்க.
ஆ அண்ணன் தம்பி ஏழு பேர்.
ஆமா, நீங்க மம்முட்டி கடப்பார சுத்தியலு
ஆமாங்க. ஆ சுத்தில இதெல்லாம் செய்யறதுங்க.
கையில ரேகை இல்ல.
ஆ துருத்தி ஊதுவேன்.
சரி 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 சரி,
துரு புருன்னு ஊதி ஊதி எல்லாம் ரேகையே தீஞ்சு போச்சுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ நாய்க்கிற.
தகடி நீங்க அண்ணன் தம்பி ஏழு பேரு அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்க. நல்ல மரியாதை இல்லை உங்களுக்கு.
ஏன்
ஏய்யா ஊர்ல எனக்கு ஒரு முறப்புள்ள இல்லையா? நான் போய் அக்கா தங்கச்சியை கட்டாட்டி.
கட்டியிருக்கீங்களா இல்லையா?
நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேரும் ஒரு வீட்டுல பிறந்தோம்.
ஒரு வீட்டுல பிறந்திருக்கீங்க.
அவங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரும் இன்னொரு வீட்டுல பிறந்தாங்க.
அவங்க அக்கா தங்கச்சி ஏழு பேரும் ஒரு வீட்டுல.
தனித்தனியா பொண்ணு எடுத்த செலவு அதிகமாகி போயிடும், குடும்ப ஒற்றுமை இருக்காது.
சரி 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 சரி,
அதனாலதான் அண்ணன் தம்பி ஏழு பேரும் அக்கா தங்கச்சி ஏழு பேர்த்தையும் கட்டிக்கிட்டோம்.
கட்டிக்கிட்டீங்க.
வருஷத்துக்கு ஒரு தாட்டி திருவிழா வந்தா டெம்பா பிடிச்சிட்டு போவோம் வருவோம்.
சரி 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 சரி
செலவு மிச்சம் பண்ணிருந்தேன். மீதி பன்னெண்டு மாசத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கே விடமாட்டான்.
சரி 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 சரி, செலவை மிச்சம் பண்றீங்க.
பால் பேச்சு பால் பேச்சு ஆ
இருக்கட்டும். தகடி ஒரு ரேகையை பார்க்கும்போது உனக்கு தாய் மாமா மூணு பேர் இருக்கணுமே.
ஆ முத மாமா சின்னத்துறை, ரெண்டாவது மாமா கோழியாவாரி சின்னசாமி, கடைசி மாமா பிச்சை.
சரி சரி, பிச்சை இருக்கட்டும். தகடி உனக்கு வாச்சது மூணு தாரம்.
ஆமாங்க, விதி இல்லாம.
முத மாவட்டத்துல கொண்டு எடுத்தேன். முத கொண்டாட்டு ஊருக்கு மேற்க புளிய மரத்துல தொங்கிட்டே செத்துருப்பாளு.
ஆமாங்க, இப்படித்தாங்க ஊர் ஊருக்கு நாடகத்துக்கு வந்துட்டேன்.
சரி
ஒரு நாள் ஒரு மணிக்கெல்லாம் மழை வந்து நாடகம் நின்று போச்சு.
சரி சரி சரி
இன்னைக்காவது போய் பொண்டாட்டிக்கிட்ட தடுமாறலாம்னு வேகு வேகுன்னு வீட்டுக்கு போனேன்.
சரி
அந்த நாதேரி மண்டை பக்கத்து வீட்டுக்காரனோட தடுமாறிக்கிட்டு இருந்தான்.
கிழிச்சு விட்டு.
சரி, வந்துச்சா?
எனக்கு வந்தது பாருங்க கோவம். அடுப்பங்குழியில தூக்கி போட்டு அடப்பு குத்தா குத்துனேன்.
சரி சரி சரி.
ஏன் குத்து தாங்க முடியாம ஊருக்கு மேக்க புளி மரத்தை தூக்கி போட்டு தொங்கிட்டாங்க.
ஏய் தொங்கிட்டா.
தொங்கிட்டு நாக்கு தொங்கி நாக்கு தொங்கி
தகடி அதான் செத்து போயிட்டான்னு.
ஆமாங்க, ஏன் எடுத்தேன், விதி இல்லாம எடுத்தேன்.
ரெண்டாவது மாவட்டத்துல ஒண்ணு எடுத்தியா? அந்த பொண்டாட்டி என்னாச்சு?
அந்த பொண்டாட்டிங்க ஊருக்கு மேக்க உட்கார்ந்து ஒண்ணு கடிக்கிறப்ப நுரதள்ளி செத்து போயிட்டாங்க.
சரி, அதுவும் செத்து போயிட்டா.
அட பாம்பு கடிச்சதோ வள்ளி கடிச்சதோ வாயில நுரதள்ளி செத்து போயிட்டாங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க, நாய்க்கிறேன்.
தகடி அதான் செத்து போயிட்டான்னு ஆறு மாசம் மாமியால வச்சிருந்தியா?
ஆமாங்க ஆமாங்க. யோ யாரையா மானத்தை கெடுத்துக்கிட்டு அட சம்சாரம் ரெண்டு இல்லைன்னு சொல்லி கஞ்சி தண்ணி ஆக்குறதுக்கு வழி இல்லைன்னு மாமியால கூட்டி கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்கிறேன்.
சரி, மாமியா கழுவி ஊத்த குடிச்சியா?
அருமையா இருக்குமாங்க. நீங்க வேணா மாமியா கிட்ட கழுவி கழுவி வாங்கி ஊத்தி குடிங்க.
எதுக்கு?
எல்லாம் அப்படி ஒரு இது வரும், உடம்பு வரும், யோகம் வரும்.
தகடி தட்டை கழுவி சாப்பாடு.
ஆமா, தட்டை கழுவி சாப்பாடு போடு, நான் சாப்பிடுவேன்.
சரி சரி சரி, சாப்பிடுவேன்.
ஆமா, நாய்க்கிறேன்.
தகடி மாமியார் சமையல் சரியில்லைன்னு சொல்லிட்டு மூணாம் மாவட்டத்துல பொண்ணு எடுத்தியா?
ஆமா, விதி இல்லாம பிச்சை வீட்டுல எடுத்துங்க.
இருக்கார் அவரு?
அப்ப எனக்கு பொண்ணு கொடுத்து இருப்பாரு.
எல்லாத்தையும் உருவிருப்பிய
அங்க ஒண்ணும் இல்ல, பட்டி தூக்கி பாறை மேல சாத்திட்டு இப்ப வெறும் ஆளுதான் இருக்கிறான்.
தெரியாது.
பிச்சை பேரு பிச்சை எடுக்கிறாரு இப்போ.
சரி சரி சரி, இருக்கட்டும். தகடி மூணாம் மாவட்டத்துல பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணி மறுபடி போகும்போது முப்பட்டு பாதல கல்லு தட்டு விட்டு நீ மல்லாக்க விழுக.
எடுத்தேன். ஆமாங்க ஆமாங்க. ஆஹ் மல்லாக்கு விழுந்தோடனே என் பொண்டாட்டி குப்புற பிடிச்ச அடியே புருஷான்னு தூக்குனான்.
தகடி
அன்னைக்கு தாங்க என் மேலேயே விழுந்தான் அதே முண்டை. அது வரைக்கும்
சரி சரி சரி. தகடி அப்பதான் முச்சிந்தி கற்பாகப்பட்ட உன் மொட்டாட்டி மேல ஏறிடுச்சு.
சாமி சாமி ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா முப்பது காசு செலவானாலும் பரவாயில்ல, இந்த கிரகத்தை கழிச்சு விட்டுருங்க, என் பொண்டாட்டிக்கு தொங்கி ஆகணும்.
சரி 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 சரி. தகடி உனக்கு பிடிச்சிருக்க முண்டை கரகம், உன் பொண்டாட்டிக்கு என்ன கரகம் பிடிச்சிருக்குன்னு தெரியல.
ஆ அதை சொல்லாதீங்க.
ஓ உன் பொண்டாட்டி கூப்பிட்டு என்கிட்ட விடு.
எவ்வளவு தருவீங்க?
எதுக்கு
கூப்பிட்டுட்டா
என்ன பண்றது, காலையில் விட்டுறது.
காசு கொடுத்தா விட்டுருவீங்களா?
எனக்கு தேவை வந்து கிரகம் கழியணுங்க, பணம் வரணும்.
தகடி உன்னதை பார்த்த மாதிரி உன் பொண்டாட்டிதை பார்க்கணுமா இல்லையா?
அவ்வளவுதான், நீங்க அத்தோட இருளடைஞ்சு செத்து போயிருவீங்க.
ஏன்?
அப்படி தாறுமாறா இருக்குமுங்க ரேகை.
சரி சரி சரி, கூப்பிடு கூப்பிடு வரட்டும் பார்க்கலாம்.
என் பொண்டாட்டி இப்ப வருவா பாருங்க.
சரி சரி
அவன் பொண்டாட்டி ஆ ஆளுக்கு ஆறு மாசம் கட்டி விட்டுருக்கிறேன்.
சரி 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 சரி, கூப்பிடு வரட்டும்.
என் பொண்டாட்டிங்க மரியாதைன்னா அப்படி ஒரு மரியாதை.
எப்படி சொல்ற?
அடியே உள்ளேன்னா ஏண்டா வயலாம்பா.
அவ்வளவு மரியாதை. சரி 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 சரி
என் மேல ரொம்ப பிரியமா இருப்பாளுங்க. அவளுக்கா பிரியம் தாங்கலினா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கு மாத்துல ரெண்டு நேவு நேவுவா.
சரி சரி,
இன்னும் பிரியம் தாங்கலினா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செருப்புல ரெண்டு நேவு நேவுவா.
அது உண்மைதானே.
அவ்வளவு மரியாதை.
அப்படி செக்கச்ச வேர்னு லட்டு லட்டாட்டு இருப்பான்.
சரி சரி, உருண்டையா இருக்குமா?
மஞ்சள் மஞ்சளா இருக்குமா?
ஈ மொக்கிதான்னு கேளுங்க. மஞ்சள் அல்ல, தார் பாய் போட்டிருப்பாங்கல்ல, அவன் படுதா மாதிரி இருப்பான். அரியா நீ வேற. இப்ப வருவா பாருங்க.
கூப்பிடு கூப்பிடு வரட்டும்.
அடியா புள்ள ராசாத்து ஜுஞ்சுலு குட்டி வாடி வழியில.
அட போச்சுடா.
நாடு கேட்கற ஒரு நாள் கேட்கறதுக்கு ஓடுறீங்க.
ஓமனாட்டிக்கிறா ஏண்டாங்கிறா?
யார் ஏன் பொண்டாட்டியா? என்னை எங்க அப்பனே வாடா போடான்னு பேச மாட்டேன்.
ஆமா, அப்புறம்
நேற்று காலையில் எங்க மாமி ஒரு சீதனமா அண்டா பித்தளை அண்டா கொடுத்துருந்தது.
சரி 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 சரி
அதை எடுத்துக்கிட்டு அடிப்பைப்புக்கு தண்ணிக்கு போனான். வீட்டுல சோறு தின்னுக்கிட்டு இருந்தேன். அடியே புள்ள வந்து மறுசோறு போடுன்னு மறுசோறு போட்டு அடிப்பைப்புக்கு போறதுக்குள்ள எந்த நாதேர் முடிய அண்டாவை தூக்கிட்டு போயிட்டான்.
சரி சரி சரி,
அதுல இருந்து ஏண்டா ஏண்டா அப்படின்னு அண்டாவை சொல்றாளுங்க.
அண்டா பைத்தியம்.
ஆமா, அண்டா அடி வாடி வழியில சுக்குக்கு பிறந்தவள கிழிஞ்சுதப்பா.
சரி சரி, கூப்பிடு கூப்பிடு வரட்டும். அப்பா
ஐயோ வாயா, ஏன் வீடுதாங்க அது. ஒண்ணு இல்லைங்க, தை நோம்பிக்கு பெயிண்ட் அடிச்சு இந்த டப்பாவை கழுவி பருப்பு போட்டு வச்சுக்கலாம்னு திண்ணையில வச்சிருந்தான்.
சரி
இந்த விளையாட்டு பயலுக்கு அந்த டப்பா உருட்டிக்கிட்டு வீதி வீதியா போக பின்னாடி அடே அது ஏண்டப்பா ஏண்டப்பான்னு டப்பாவை சொல்றாளுங்க.
சரி சரி சரி, தப்பா பைத்தியம்.
ஆமா, இப்ப வருவா பாருங்க.
சரி கூப்பிடு கூப்பிடு வரட்டும்.
அடி வாடி வழியில ஜிஞ்சல் குட்டி நீலா புள்ள. ஏய்
விளக்கமா இருக்கு.
ஏன் மச்சான்
கத்திக்கிட்டே இருக்க.
அடி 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 அடி.
என்ன மச்சான்?
எனக்கு முண்டை கரகம் பிடிச்சிருக்குதாமா உனக்கு?
எனக்கா?
புதுசா புதுசா
புதுசா கரகம் பிடிச்சி உனக்கு பிடிச்சதுதான் கரகம் அப்படின்னு நீ நினைக்காதே.
எனக்கு எந்த கரமும் பிடிக்காது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆ சரி,
நாய்க்கர் வந்தார், நமக்கு பிடிச்சிருக்கிற எனக்கு முண்டை கரகம், உனக்கு புதுசா கரகம்,
புதுசா புதுசா.
எனக்கு புதுசாவா இல்ல வேற எதுவுமா?
ரெண்டு கரகத்தையும் சொன்னாருடி.
சரி, நீங்க இருக்கீங்க. நாய்க்கிற கடை எங்க அவரு?
இந்தா நீ எடு விளக்கமா இருந்த ஓடுறாரு வாரு. எந்த விளக்கமா விளக்கமா தெரியும் வாங்கியிருப்பான்.
ஐயா நாய்க்கிற எங்கேயோ வலுவா வாங்கியிருப்பீங்க போல. ஆ ஆனா அது ஒண்ணு இல்லைங்க, நீங்க இருக்கிறனால கூட்டி போயிருக்கலாமேன்னு சொன்னேன். வாங்க
என்னது?
நாய்க்கர் வந்திருக்காரு, திண்ணையை கூட்டி சுத்தமா உட்கார வையின்னு சொன்னான்.
சரி சரி, நான் கூட
ஏண்டி அந்த செருப்பு ஓரமா போடுங்க.
அட பாவி,
உன்னையோட சேர்ந்து நானும் செருப்படி வாங்க முடியாதுல்ல.
மச்சான், என்ன எதுக்கு மச்சான் கூப்பிட்ட?
நான் ஜாக போறேன்னா ஏன்
எப்ப சாவுவ?
சாகு
பக்கத்து வீட்டுக்காரனோட கணக்கு பண்ணிட்டியா?
சேச்சா அப்படியெல்லாம் இல்ல மச்சான்.
அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்கிற?
தகடி, யார் நம்ம பொண்டாட்டியா?
கேட்டேன். ஆமாங்கிறேன்.
ஆமா, ஆளுக்கு நாலு மாசம் பைனான்ஸுக்கு குத்தகை கூட்டிருக்கிறேன்.
ஒரு போட்டோம்.
ஏன் பொண்டாட்டியா பத்து வாட்டிக்கு பணம் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன்.
என்ன என்ன ஆம்பளை காட்டம் கோவம் வருது?
ஏன் இப்ப சந்தேகமா இருக்குதா?
ஏங்க ஏங்க பலம்
ஏ
இருளடைஞ்சு போயிருவ படுவா.
தகடி, நான் என்ன சொல்லிட்டேன்? இதை நம்ம ஊருன்னு சொல்லுவோமா, நம்ம அண்ணே நம்ம தம்பின்னு சொல்லுவோமா? அது மாதிரி நம்ம பொண்டாட்டின்னு சொன்னேன்.
எல்லாத்தையும் நம்ம தான், நம்ம மைக் செட்டு, நம்ம மிருதங்க, நம்ம பெட்டி, நம்ம ஆல்ரவுண்டுன்னு சொல்லி பெட்ரோலை ஊற்றி தீய கூட கொளுத்து.
சரி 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 சரி, உன் பொண்டாட்டி நான் வச்சுக்க.
பொண்டாட்டி மட்டும் நம்ம பொண்டாட்டின்னு சொல்லாத. அப்படி வச்சுக்கிறதுல பொண்டாட்டியே என்னது?
உன் பொண்டாட்டியா தானா?
ஆமா,
சரி சரி சரி, இருக்கட்டும். தகடி, உன் பொண்டாட்டி தான் பார்க்கணுமே.
எத மச்சான்?
அது அவ்வளவுதான்.
ஐயோ பாக்கணுங்கிறாரு. எத?
நான் கேட்ட மாட்டேன்னு சொல்லி நாய்க்கிறேன்னா பரபரன்னு தெரிவியா?
அட இல்லையா, நீ பத்த
எதையா ஓ ரேக பாக்குறாரு
தகடி, கைய
கையத்தான் சொன்னீங்களா?
கையத்தான் பார்க்கணும்.
சரிங்க சரிங்க.
காமி நாய்க்கிற காமி, அது கைரேக பாக்குறதுக்கு தான்.
கைரேகை பார்க்க
கைய பார்க்கணுமா?
ஆ
ஏங்க என்ன பார்க்க போறீங்களா?
ஆமா.
பாருங்க, இருளடைஞ்சு போயிடாதீங்க.
ஏன்
அப்படி தாறுமா.
அதெல்லாம் ஆளுதான் பார்க்க. அப்படி அவ்வளவு சீக்கிரம் இருளடைய மாட்டாரு.
ஆ ரொம்ப ரேஞ்சர்.
தகடி கையாடாது கை
ஏன் ரேக இங்க ஓடுது, இங்க எப்படி சைஸா போகுது? கீழே வாரியா? ஐயோ
ஆனா நல்லா அவர் பார்க்கட்டாங்க.
வேணாமா?
போ மச்சான், நீங்க பாருங்க.
நீதான் கைய வச்சிருக்க.
ஐயா ரேகை பார்க்க போறது உங்களுக்கா எனக்கா?
ஏய்
நீங்க போங்க, அவர் முண்டக்கடை முடிச்சு சாகட்டும்.
உனக்கு அபயம். ஐயோ அப்படி சொல்லாது.
வா மச்சான் இங்கிட்டு.
பாருங்க, உங்களுக்கு அபயம் பண்ணே நேர்ந்துடுற பாருங்க.
நீங்க நீங்க நல்லா பாருங்க.
தகடி, நீ தான் கையை வச்சிருந்த காப்பு காட்சி.
நமக்கு துருக்கி ஊதி கை தொழில் அதிகங்க.
அந்த கையை பாடுறா, பஞ்சு மத்தியாடுறது படுத்து உருளலாம் போலயே.
நாய்க்கிறதா நீங்க
ஆமா, ஏன் கேக்குற?
இல்ல அடுத்தவன் பொண்டாட்டி பச்சை மத்தியாட்டு இருக்குது அப்படின்னு கேட்டேன்.
கை கையே அப்படி இருக்கு.
அங்கிட்டு போங்க மச்சான். ரேகை பார்த்து சொல்லும் போது தொந்தரவு பண்ணாதீங்க.
நான்லாம் உங்களை யாரையும் நம்புறதே இல்லை. ஆறு மணிக்கு மேல
ஏன்
அதனால
பக்கத்திலே நின்று நானும் பார்ப்பேன்.
மச்சான் என் மேல நம்பிக்கை இல்லையா?
யார் உண்மை
படித்தாண்டா பத்தினி மச்சான் நானு.
அதான் பின்னாடி கொல்லப்புறமாவே நீ போயிருவிய.
நீ வீட்டுல படிக்க கட்டலையே, பேசாம இரு.
தகடி, உன் பொண்டாட்டி ரேகையை பார்க்கும்போது உன் பொண்டாட்டி உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உன் சித்தப்பா மையனோட வரவு செலவு இருந்திருக்கும் போல.
அட இறக்கி விடு கீழே.
என்ன போய் நம்பாத. நான்லாம் மாமியால வச்சிருந்தது சொன்னார் தெரியுமா?
என்ன
அட மாமியால வச்சிருந்தியா?
மாமியார் வச்சிருந்தியா?
சொல்றது
அட வேகத்தடைக்கு பிறந்தவனே.
மாமியார் வச்சிருந்தியா?
மாடி
அட மானகட்ட வேலை, மாமியார் வச்சிருந்தியா? கட்டின பொண்டாட்டி குத்துக்கள் மாதிரி நான் இருக்கேன், நீ மாமியார் வச்சிருந்தியா?
மாமியாரால வைக்கிறது நாய்க்கு பொய் சொல்றாரு.
அப்புறம் எப்படி இப்பதான் உண்மையை சொல்லுவான்னு சொன்ன?
அது ஒரு நாள் அமாவாசை இருட்டுல இதே சீலையை கட்டிக்கிட்டு உங்க அம்மா வீடு திண்ணையில படுத்திருந்தது.
சரி,
நான் அப்படியே தடுமாறிக்கிட்டே வந்தேன்.
என்ன பண்ண?
நம்ம கொண்டாடி தான்
ஐயோ என் ஈரப்பழைய பதறுதே.
என் கண்ணுக்கு கும்முன்னு தெரிஞ்சது.
அதனால
நம்ம கொண்டாட்டி தான் நினைச்சு அங்க தடுமாறிட்டேன்.
பொண்டாட்டியை விட மாமியா உன் கண்ணுக்கு கும்முன்னு தெரிஞ்சுச்சா?
ஆனா உனக்கு உங்க அம்மா உம் அப்படி ஒரு ஒத்துழைப்பு.
ஆஹ் என்னது, நீ இந்த பொழப்புக்கு நாண்டுகிட்டு தொங்கி எது?
யோ, கிரகத்தை கல்யாணம் குடும்பத்தை கலைச்சு விட்டு இருக்குது நீ. ஓ, கிரகத்தை கல்யாயோ கிரக
இருக்கட்டும். தகடி, உன் பொண்டாட்டி ரேகையை பார்த்தா உன் பொண்டாட்டிக்கு மேல ரெண்டு கீழே ஒண்ணு இருக்கணும்.
உலகத்துக்கே தெரியும், உலக அதிசயம்.
என்னது
மேல ரெண்டு கீழே ஒண்ணு, அட கண்ணு ரெண்டு வாய் ஒண்ணுமா?
இருக்கா இல்லையா? தகடி, கீழே பாத்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு மேடு, நடுவு போதுற ஒரு பள்ளம்.
அந்த பள்ளத்தில் விழுந்ததாங்க அஞ்சே முக்கால் லட்ச ரூபா கடனா போனேன்.
ஆனா அப்படி இருந்தா அடங்குனாங்க. வண்டி
ஏன்
ஏங்க இந்த ஜேசிபி விட்டு அந்த பள்ளத்தை அடைக்க முடியாதா?
இந்த பழத்தையா?
அது ஜேசிபி எல்லாம் விடலாம், உனக்கு செலவு அதிகமாயிரும்.
அத நீ பாக்குற பழம்
என்கிட்ட விடு, நான் அரை மணி நேரத்துல நான் அடைச்சிடுறேன்.
சத்யா, இவரா இதுல இருந்து போயிருவாரு.
அந்த பள்ளத்திலையா? அது கடலுங்க, உள்ள போனா மூழ்கிடுவீங்க அப்படிதான் சொல்றாங்க சில பேரு.
ஏன் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி சரி
கடைசியில் அட்ரஸே இல்லாம போயிடுறாங்க.
சரி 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 இருக்கட்டும்.
சரி சாமி.
தகடி, உன் கிரகத்தை கழிக்கும் போது உனக்கு பிடிச்சிருக்க முண்டை கிரகம், உன் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்க
என்ன கிழக்குங்க?
புதுசா கிரகம்
புதுசா ஒரு கிரகம் பிடிச்சிருக்கு. உன் பொண்டாட்டி கிரகத்தை கழிக்கணும்னா இந்த நாய்க்கருக்கு அஞ்சு வேணாம், பத்து வேணாம், ஐம்பது வேணாம், நூறு வேணாம், ஒரு ஆயிரத்தி ஒண்ணு மட்டும் தட்சணை வையி.
கழிக்கணும்னா எதிர்பார்க்காத வாய்ப்பில்லை.
உன் கிரகத்தை கழிச்சுட்டு நான் அடுத்த விதியை பார்த்து போயிட்டே இருக்கிறேன்.
ஒப்பங்கப்பா, அஞ்சு வேண்டாம், பத்து வேண்டாம், ஐம்பது வேண்டாம், நூறு வேண்டாம், ஆயிரத்தி ஒண்ணு.
கொஞ்சமா.
சரியா நான் போட்டா
எப்படி ஒரு புல்லு ஆயிரம் ரூபா, ஒரு ரூபா ஊறுகாய்க்கா?
ஏ நாய்க்கிறெல்லாம் அதெல்லாம் தொட மாட்டாங்கப்பா, நாங்க தான்
யார் நீங்களா? சரி நம்பிட்டேன். வச்சாச்சுங்க.
வச்சாச்சு.
ம்
தகடி, உன் கிரகத்தை கழிக்கணும்னா ரெண்டு உயிர் பலி ஒண்ணு வேணுமே.
ஆ நானும் என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தான் இருக்கிறான்.
நான் சாக மாட்டேன், இவர் வேணா கூட்டிட்டு போங்க.
நீ செத்து போயிரு.
யார் நானா?
ஆல்ரவுண்டர் சிவா அண்ணனையும் செத்து போயிரு சொல்லு.
ஆ ஐயா, என்னை பற்றி நம்பி ஏகப்பட்டவர் இருக்கிறாங்க. அவ்வளவு சீக்கிரமா சாக மாட்டேன்.
சரி தகடி, உன் கிரகத்தை கழிக்கணும்னா நேத்து போட்ட முட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, ராத்திரி பொறிச்ச குஞ்சா இருந்தாலும் பரவாயில்ல,
நானும் சாக மாட்டேன், இவர் வேணா.
அடடே,
கொண்ட ஒரு மலை இருக்கணும், குக்கரக்கோடு கூவணும்.
இது பெரிய கட்டுச்சாவிடு. ஏய்யா, நேத்து பொரிச்ச முட்டை கொஞ்சம் போறது குஞ்சு கொண்ட ஒரு மணி நேரம் கொக்கரக்கோன்னு போகணும்.
தகடி, நாய்க்கிற அப்படிதான் சுத்தி வளைச்சு கேட்போம், நீங்க தான் எடுத்துட்டு வரணும்.
கட்டுச்சாவல்னு கேட்டு போக வேண்டியதானே தெரியுமே. நான் என்னை வச்சுதான் இன்னைக்கு பொழப்புத்தானம் பண்ணலாம்னு இருக்கிறீங்க.
ஆமா.
அடுத்து இந்த வச்சாச்சுங்க, இது இருக்குதுங்க.
ஏய் எங்க வச்சிய எடுத்துட்டு வர்றியா இல்ல நான் போட்டா?
ஐயோ இருங்க,
தகடி, போகும்போது வேகமா போ, வரும்போது மெதுவா வா.
மச்சான் வேகமா போயிட்டு பொறுமையாவா.
குஞ்சுக்கு எதுவும் சேதாயிர போதுப்பா.
ஏன் மச்சான் அப்படி பாக்குற?
தகடி.
நாய் வரண்ட மாதிரி வரண்டு
ஏய்
என்ன மச்சான் எங்க என்ன மாதிரி இருக்கும்?
நீ இந்த பக்கம் இருந்தா நாய்க்கு இந்த பக்கம்.
இப்படி திரும்ப. இப்ப நான் எந்த பக்கம் இருக்கேன்?
இப்ப சரியா இருக்கா?
ஆ கணக்கு தான். ஏன் என் பொண்டாட்டி பத்தினியா?
ஆ நான் பத்தினி மச்சான்.
அடியே என் கொஞ்சம் பொறி.
மச்சான் உன் குஞ்சையா?
ஏய்
அடியே பக்கத்து வீட்டு கருப்பாய் மக்கில குஞ்சு அடைச்சு வச்சிருந்தான்.
மச்சான் சரி.
அந்த குஞ்சு திருட்டு குஞ்சு, கை வச்சாதான் டக்குன்னு எந்திரிக்கும்.
ஆ அப்படியா மச்சான்? நான் குஞ்ச பிடிக்கிறத பத்தி பிரச்சனை இல்ல, நான் புடிச்சிருவேன்.
நீ குஞ்சு பிடிக்கிறத கெட்டிக்காரி.
ஏட்டான்னு எதுக்கு வருவேன் தெரியலையே.
அத பத்தி பிரச்சனை இல்லை, கையை விடு விடு.
மாமா விடட்டுமா? புடிச்சிட்டுமா
ஏய் என்னப்பா சத்தம்?
அது குஞ்சு முடிய பிடிச்சு விட்டா.
ஐயோ,
மச்சான்?
இல்ல இல்ல இல்ல.
இருக்கட்டுமா? வர மாட்டேங்குதே
பாத்தியா என் பொண்டாட்டி குஞ்சு பிடிக்கிறது நீ கெட்டிக்காரி படைச்சுக்குவ.
மச்சான். எவ்வளவு திறமையா குஞ்சு பிடிச்ச பத்தியா?
எங்க குஞ்சு? இதான் குஞ்சா? ஏமா
என்ன கருப்பா இருக்குது குஞ்சு.
என் குஞ்சு கரு குஞ்சு.
ஏமா உன் புருஷனுக்கு கருங்குஞ்சு போலயே.
ஏங்க படம் எடுத்து ஓட்டலாமா?
சரி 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 இருக்கட்டும்.
அதெல்லாம் வெளியே சொல்லாதீங்க.
அவ்வளவுதானே?
தகடி குஞ்சம் கொடுத்தாச்சு. துணி போனா பிணி போன மாதிரி உன் பொண்டாட்டி ஒட்டுதுன்னு இல்லாம எல்லாத்தையும் நான் அவுத்து வச்சுட்டு இந்த கோயில ஒரு மூணு சுத்து வர சொல்லுவோம்.
ஐயோ
கிரகமெல்லாம் கலைஞ்சிரும்.
இதுக்கு என் புருஷன் முண்டக்கார முடிச்சே சாவலாம்.
சாமி சாமி வேண்டாங்க.
உன் பொண்டாட்டிக்கு தொங்கணுமா வேணாமா?
ஐயா சொல்லுங்க.
ஐயோ தொங்கி ஆகணுங்க. ஏ வேற ஏதாவது இருந்தா கேளுங்க, அதை கேட்காதீங்க.
அப்பனா எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு போக சொல்லு. ஏன்?
ஐயோ நான் கூட ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லைங்க, அதை சொல்லாதீங்க.
சரி சரி சரி, அதனால வேணாங்கிற.
ஆமா
அப்படின்னு உன் வேட்டி அவுத்து கூட உன் கிரகத்தை கழிச்சுட்டு போறேன்.
அவ பரவாயில்லைங்க, மாத்து துணி வச்சிருக்கிறான்.
சரி சரி சரி
நான் வச்சிருக்கிறது ஒத்த வேட்டி. நான் கட்டிட்டு வந்துட்டு எங்க அப்பா உள்ள அம்மனை குண்டியோட இருக்கிறார்.
தகடி
அப்பா அம்மா சீல புடக்கால இருக்கா, இது எடுத்து சுத்திக்குப்பா. அம்மா சீலையே பார்த்துட்டீங்கன்னா உன் குண்டி எத்தச்சோடு குஞ்சிடும் பாருங்க.
தகடி,
அப்பனு மகனும் ஒத்த வேட்டியில பண்ணை நடத்துறான்.
நான் கிரகத்தை கழிச்சுட்டு அப்புறம் ஒன்றைய கொடுத்துறேன் வச்சுக்க.
இப்படி தாங்க ஒரு நாள் எங்க அப்பா வேட்டி இல்லாம குளிச்சுட்டு இருக்கிறப்ப ஆளுங்க வந்துட்டாங்க.
சரி சரி சரி
ஆளு வந்துருச்சேன்னு சொல்லி புடக்கால் இருக்கிற மண் சோப்பு சோடு எடுத்து கமுத்தி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தா. அப்படி உள்ள செங்கொழவி கூடு கட்டி இருந்து கொத்த கொத்துன்னு கொத்தி புட்டு சோடு வீங்கி பானையும் கழட்ட முடியல.
சரி
புட்டு
சரி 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 சரி
ரொம்ப சிரமப்பட்டு உடைச்சுதாங்க எடுத்தேன்.
தகடி, உன் வேட்டி அவுத்து கொடுத்தா உன் கிரகத்தை கழிச்சு விடுறேன், வேற வழியே இல்லை.
வேற ஏதாவது இருந்தா கேளுங்க, வேற வழியே இல்லையா? சரி இந்தியாயோ
அட குண்டிய பாடுற மண்பானை ஆட்டம் பாவி, கிழங்கு வைக்கிற பானை ஆட்டம்.
பாத்தீங்களா என்னங்க வந்தது என் தலையெழுத்து?
இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு எப்படிமா இருக்க? என்னையோட வா.
இதை கேட்டுறாதீங்க.
ஏன்?
எவனோ உள்ள காய போட்டிருந்தா மானத்தை காப்பாத்துறதுக்காக எடுத்து.
ஏப்பா ஏ இங்கிட்டு திருப்பி காட்டு.
ஏன் நல்லா இல்லையா?
அடி அப்பா, இன்னொரு திரும்ப இப்படி
என்ன பாருவேன். ஆனா இருளடைஞ்ச போயிடாது, இன்னைக்கு நாடகத்துக்கு வராம இது விட்டுறாத.
அதெல்லாம் பனைமரத்தை அடித்துண்டாட்டம்.
தகடி இந்தா, நீ துண்ணியும் கொடுத்துட்ட குஞ்சையும் கொடுத்துட்ட.
இது என்ன செய்யணும்?
நான் சொல்ல சொல்ல நீயும் உன் பொண்டாட்டி புடிச்சிட்டு சுத்துங்க.
நல்லா துப்புலே, நமக்கு உடனே குழந்தை பிறகு நல்லா துப்பி கொடு.
உடனே குழந்தை இதை துப்புனா உடனே குழந்தை பிறக்காது.
தம்பி கீழே மூட கொம்மனத்தை துப்பு. ஆ ஆ ஆ கிரகமே ஆயா யோ ஆயா
சாமி சாமி உன் பொண்டாட்டி கையில கொஞ்சம் தேய்ச்சி கொடுக்க சொல்லு.
அதை நீயே வச்சுக்க. நான் சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் குஞ்ச புடிச்சுக்கிட்டு தலையை சுத்துறீங்களா?
நீ தேய்ச்சது மாதிரி
அருமையா சுத்துவேன்.
குஞ்ச எடுங்க,
மொட்டையா கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்லாதுங்க, நான் கப்புன்னு கீழே பிடிச்சி
அதை மோந்துக்கார பாத்துறாத சாமி அந்த துணிய.
தலையை சுத்துங்க. என்னை பிடிச்ச கரகம், ஒரு பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச
என்னைய பிடிச்ச நீங்க தாங்க குஞ்சு எடுத்து தலையை சுத்த சொல்றீங்க.
கோழி குஞ்சு தலையில உங்க தலைய.
ஆ இப்படி சொல்லுங்க.
என்னை பிடிச்ச கரகம், ஒரு பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம்.
என்னைய பிடிச்சக்கிறேன், ஊரை பிடிச்சுக்கிறேன், ரெண்டை பிடிச்சுக்கிறேன், நாட்டு பக்கம்
தகடி
மச்சான் முட்டைக்கரை குடிச்சு சாவுறது ஊத்தி.
வேற என்னங்க செய்யுது?
உனக்கு கரகம் கழிக்க வந்து எனக்கு கரகம் பிடிச்சிரும் போலயே.
வேற எப்படி தெளிவா சொல்லுங்க.
தலையை சுத்தாத, உன் உடம்பு சுத்து.
ஆ அப்படி சொல்லுங்க.
என்னை பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம், நாட
என்னதான் செய்ய
முன்ன பின்ன கரகம் பிடிச்சிருக்க இல்லையா?
இப்ப பிடிச்சுதானே ஆட்டி படைக்குது.
சரி சரி சரி. தகடி காக்கா குருவில விரட்டுவோம்ல, அது மாதிரி
ஆமா, அப்ப வாடி பக்கத்துல கொண்டாட்டியா நீ வேற விலைக்கு வாங்குற மாதிரி வாங்க.
என்னை பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம், நாடகம் வச்ச கரகம், நாடகம் பார்க்க வந்த கரகம், ஆல்ரவுண்டர் கரகம், பொட்டிக்கார கரகம், மிருதங்கார கரகம், மைக் செட்கார கரகம், எல்லா கரகமும் உங்களோட போட்டு.
எதை பிடிச்சுக்கிறேன், ஊரை பிடிச்சுக்கிறேன், நாட்டை பிடிச்சுக்கிறேன், நாடை வச்சுக்கிறோம், நாடை பாக்கிறோம், ஆளோடு பெட்டிக்காரகிறோம், மிருதங்காரகிறோம், மைக் செட்டுக்காரகிறோம், எல்லா கரகமும் என்ன மசில் கண்ணோட போகுது. ஐயோ, ஆட்டை கொடுத்து மாட்டை கொடுத்து கோழியை கொடுத்து குஞ்சை கொடுத்து குஞ்சில் இருக்கிற முடியை கூட கொடுத்து எல்லாம் எங்கூட போகணுமா? எல்லா கரகமும் இந்த நாய்க்கரோட போகணும். நாய்க்கிற வழியால ஆண்டி வட்டி வரைக்கும் இப்படியே இழுத்துக்கிட்டே போகணும். நாசமா போகுது.
தகடி நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளவு கோவப்படுற?
பின்ன என்னோட போகணுங்கிற?
அதுதான் உனக்கு பிரச்சனையா?
அம்மா
நான் என்ன சொன்னேன்? உன்னையோட
ஓ, எல்லா கரகமும் நாய்க்கரோட போகணும்.
உன்னையோட போட்டுன்னு சொன்னா. தகடி
அதெல்லாம் கழிச்சாச்சு.
உன் கிரகத்தை கழிச்சாச்சு. உன் குழந்தை வர வேணும்னா ஊருக்கு மேற்கே ஆலா மரத்தடியில சாது சாமியார் ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, மேற்க அடியில இருக்காரு.
அவர்கிட்ட கொண்டு போய் உன் பொண்டாட்டி விடு.
எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு விடணும்?
குழந்தை வர வர பறக்கிற வரைக்கும் அவர் குழந்தை, நம்மளால ஒண்ணும் முடியாது.
அப்படியா? சரி சாமி, தெரியுமா? ஆளை பாக்குறப்ப தெரியுது. கொஞ்சம் உடம்ப தேத்துங்க, வண்டி போட்டு ரொம்ப சுத்தாதீங்க.
சரி சரி சரி, போயிட்டு வரீங்களா?
போயிட்டு வர்றேன்.
ஜெய் ஜக்கம்மா.
போயிட்டு வா சாமி. அடி இங்க வா. இந்த ஆள் வந்து சொல்றாங்கிறதுக்காக அவ்வளவு சீக்கிரமா அந்த ஆளு கிட்ட கொண்டு நான் விட மாட்டேன். உங்க மாமியா, எங்க மாமியாவை தான் உங்க அம்மா ஒரு எருமக்கடாரி சீதனமா கொடுத்தது.
ஆமா,
அந்த எருமக்கடாரியை கொண்டு போய் பூசாரி கிட்ட விடுவேன்.
அட
அந்த எருமக்கடாரியை பூசாரி சினையாக்குனாத்தேன் அடுத்தது ஒன்னே விடுவேன். நான் நான் இடிச்சு வாப்பாயிடா.
அதுதானே கேட்டேன்.
தெரியும் மச்சான்.
பரவாயில்லை.
நீ எல்லாம் என்ன செய்யற?
யார் நானா மேய்க்கிற அடைக்கிற ஆடு குட்டி மட்டும் போட மாட்டேங்குது.
இங்க பாரு, கடாய்க்கு சேர்க்கணும்.
கிடாய் எங்க இப்ப தாண்டிக்கிட்டு தாண்டிக்கிட்டு போகுது.